குச்சி கிழங்குல முறுக்கு சுடுறதுக்கு முன்ன அரிசி ஊற வச்சுக்கலாம். புழுங்க அரிசி அரைப்படி தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கலாம். சிரிப்பு பாரு. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊட்டு. அதாட்டுக்காரா அந்த கடப்பாரை எடுத்து தான் கிழங்கு முடிக்கிட்டு இருந்தல.
பாய்ச்சல் கிழங்கு எடுத்துக்கலாமா?
வீட்டுக்கிட்ட ஒரு குச்சி நட்டு வச்சு பெருசாகிக்கிடுச்சு பாரு. இடம் இருந்தால் வீட்டுக்கிட்ட நட்டு வச்சுக்கலாம். ஐயா கடப்பாரை எடுத்தது ஒரு கிழங்கு எடுக்க போகுது. வீட்டோர ஒதுக்கு போகிறமா இடம் இருந்தால் இவ்வளோ குச்சி நட்டால் போதும், 10 மாதத்தில் வந்துடும்.
இந்த ஏறா போச்சு எடுக்கிறது.
ஆ போதும். அதை அப்படியே மூடி வச்சுட்டா ஊருட்டு. கிழங்கு சிறுசாக இருக்குது, இந்த மாதிரி நல்லா முட்டி முட்டி ஊருட்டு. ஒரு கிழங்கு பறிச்சுக்கிட்டு இருக்கிற கிழங்கு மூடி வச்சா அப்படியே அப்படியே ஊறிக்கும். கிழங்கு பெருசாகிக்கும் ஊறிச்சு. பரவாயில்லையே. சரி கேட்டு வாங்கப்பா. மண்ணை சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம்.
நல்லா கழுவியாச்சு. மேல் தொலி எடுத்துக்கலாம். பிரியா, நெருப்பட்டி எடுத்து சாமி, அடுப்பத்த வைக்கலாம். கிழங்கு தொளிச்சு வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கலாம். தண்ணி வந்து கிழங்கு முழு வர அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதும். நல்லா வேகட்டு. குட்டி பாப்பாளுக்கு சிரிப்பு பாரு. பிரியா, அந்த அரிசி உரிந்து எடுத்துட்டா சாமி.
ஆயா. ஆ சரியாயா.
உனக்கு வேலைக்கு நேரம் ஆகி போச்சு, சீக்கிரம் எடுத்துட்டா. எது இன்னைக்கு எச்சரிக்கையாக ரெடி ஆகிக்கிட்டான்னு படிக்கிறதுக்காரன்.
இந்தா அரிசி.
கண்ட சாமி, அரிசி ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. நல்லா ஊறி போச்சு. இதா ஆட்டிக்கலாம். கிழங்கு வேகங்காட்டி அரிசி ஆட்டி எடுத்துக்கலாம், வாங்க போகலாம். மிளகாய் எடுத்துட்டா கண்ணே. வேவிச்சு குச்சி கிழங்கு தண்ணி விடு, அரிசி கட்டி ஆட்டிக்கணும்.
மிளகாயா
போடு.
இதுலயே போட்டுட்டா?
வர மிளகாய் 4, சீரகம் ஒரு ஸ்பூனு,
சஞ்சய், அந்த கல்லு படுத்த சாமி.
போதுமான உப்பு. நல்லா நெவு நெவு நெவுன்னு ஆட்டி எடுத்துக்கணும். நல்லா நெவு நெவுன்னு மஞ்சிக்கிடுச்சு. கையில் ஒட்டக்கூடாது. ஆ எடுக்கணும், மேலே வலிச்சுக்கலாம்,
ஆ சரியாயா.
மேலே வலிச்சுக்கலாம்.
மாவாட்டிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி எடுத்து பார்க்கலாம்.
இந்தாயா குச்சி.
அரை பந்து வெந்துக்கிடுச்சு. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்தாங்க, தண்ணி வடிச்சுக்கலாம். வேவிச்சு வச்ச கிழங்கு உள்ளே போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். இந்தா குத்து. நல்லா நெவு நெவுன்னு ஆட்டி எடுத்துக்கலாம். கையிலேயே கூட பேஞ்சி எடுத்துக்கலாம். இது ஆட்டணும்னா நல்லா நயமாக இருக்குது. நல்லா நெவு நெவுன்னு ஆகிடுச்சு. அரிசி மாவு இதுலேயே போட்டு ஒரு திருப்பி திருப்பிக்கலாம். இதுலேயே போட்டு நல்லா கலந்துக்கிட்டோம்னா நல்லா எல்லா மாவும் கலந்து வரும். அரிசி மாவு கிழங்கு மாவு எல்லாம் நல்லா கலந்துக்கணும். நல்லா மாவு கலந்து வந்துடுச்சு. மாவு எடுத்துக்கலாம். தூக்காயக்கல்ல.
ஆ சரி.
ஐ பாப்பா போய் சட்டி வச்சு எண்ணெய் எடுத்து ஊற்று.
ஐயா
நல்லா ஆட்டி எடுத்தாச்சு. எண்ணெய் காயுது, பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பூடு சீரகம், ஒரு பூடு கருப்பெள்ளு, கடலை மாவு 2 கப்பு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும்.
ம், போடுங்க போடுங்க.
கொஞ்சம் கடலை மாவு சேர்த்து போட்டுக்கலாம். ஊற்று ஊற்று, 2 பூணு ஊற்று, 2 பூணு நெய் நிறைய போட்டு ஊற்று. போட்டு ஊற்ற போதும். 2 பூணு நெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டா முறுக்கு பொறு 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 பொறுன்னு இருக்கும். நல்ல மணமாகவும் இருக்கும். பிரியா முறுக்கு பொடி எடுத்தா முறுக்கு பொடிக்கு நல்லா எண்ணெய் தடவிக்கிறேன்.
ஐயா
ஆ சரிங்க. அதுக்கும் கொஞ்சம்.
இது தொடட்டுங்களா?
ஆ தொட.
ஆ தொடவிட்டேன். போடுங்க. ஆ
அது எண்ணெய் போய் எடுத்துட்டேன், சிலாக்கு எடுத்துட்டேன்.
ஆ எடுத்துட்றேன் ஐயா.
உருண்டை பிடிச்சி உள்ளே போட்டு சுற்றிக்கலாம்.
கொண்ட கொண்ட கொண்ட.
திருப்பி கண்ணே.
ஆ சரியாயா.
இது கொஞ்சம் அமர்த்துறதுக்கு டைட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் பிசுனாட்டு தான் பிடிக்கும். அது தெரியும். குச்சி கிழங்கு முறுக்கு ரெடி, வாங்க சாப்பிடலாம். தட்டை கொண்டா பாப்பா.
ம் இந்தா சாப்பிடு. ஐயா முறுக்கு சூப்பராக இருக்குதா ஐயா?
சூப்பராக இருக்குதா?
ஆ
எங்கிட்ட முறுக்கு எப்படி இருக்குது? முறுக்கு சூப்பராக இருக்குதா? பரவாயில்லையே. சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க.
அருமையாக இருக்குது.
பொறு பொறுன்னு இருக்குது.
ஆ, பொறு பொறுப்பாக நல்லா இருக்குது.
நல்லா பொறு பொறுன்னு இருக்குதுல்ல?
ஆ.
பொறு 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 பொறுன்னு இருக்குது. நான் வந்து மெல்ல மாட்டேன். அப்புறம் நான் உலகையில் எடுத்து தின்னுக்கிறேன். இப்போ நான் தங்க முடியாது. பொறு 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 பொறுன்னு இருக்குது பாரு. குச்சி கிழங்கு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. நாமளும் இந்த மாதிரி ஒரு குச்சி கிழங்கு இருந்தால் காக்கலா மாவு இருந்தால் போதும், முறுக்கு சுட்டுக்கலாம். பிள்ளைங்க 8 நாளைக்கு தின்னுட்டு இருக்கு. குச்சி கிழங்கு வேவிச்சு வச்சா ஒரு நாளைக்கு தான் சாப்பிட முடியும், மக்கியானாலும் ஊசி போயிடும். இது இந்த மாதிரி சுட்டு வச்சுக்கிட்டா வாரமெல்லாம் திங்கலாம். இது கொஞ்சம் அமர்த்துறது தான் சிரமம். இது கொஞ்சம் வேலை சுலபம்தான், கொஞ்சம் அமர்த்துறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. நீங்களே பார்த்துட்டு பாப்பா பாரு எப்படி விரும்பி சாப்பிட்றாரு பாரு, சௌரியமாக உட்காந்துக்கிட்டு.
மொறுக்கு மொறுக்குன்னு.
சரி சரி, நான் பொறுமையாக அப்புறம் நான் உலக்கில் இடித்து தின்னுக்குவேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.